சில மாடுகளை வா போன்னு சொன்னாலும் கேட்காது, சில நாய்களை வா நாயே போ நாயேன்னு சொன்னாலாம் கேட்காது, தி சி அப்படின்னு சொன்னா மட்டும் கேட்கும். அந்த மாதிரி அதையும் விட கேவலமா நடந்து கொள்ளக்கூடிய சில நாய்களால, சில நாய்கள் பல்கலைக்கழகத்துக்கு போற காரணத்தினால அப்பாவி மாணவர்களுடைய உயிர்கள் இழக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இந்த Ragging என்ற பேர்ல, அதாவது இந்த பகுடிவதை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த Ragging என்ற பேர்ல மாணவர்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்கி அவர்களுடைய மனநிலையை பாதிக்க வச்சு, அதே மாதிரி அவர்களுடைய மனசை உடைச்சு, ஏ எத்தனையோ கனவுகளோட போய் நான் மெடலோட வீட்டை போகணும் அப்படின்னு எண்ணத்தோட போன மாணவர்கள், மாணவர்களை தாய் தந்தையர்கள் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பும் போது என் பிள்ளை ஏ லெவல்ல பாஸ் ஆகிட்டான், ஓ லெவல்ல பாஸ் ஆகிட்டான், என் பிள்ளை ஒரு பட்டத்தோட வரணும், என் பிள்ளை ஒரு பட்டதாரி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட எவ்வளவோ கனவுகளோட அனுப்பக்கூடிய தாய்மார்களுக்கு அந்த குழந்தை ஒரு செத்த பிணமாக கிடைக்கும் போது எவ்வளவு ஒரு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரியான கஷ்டத்துக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. சபரகமுவ பல்கலைக்கழகத்துல ரெண்டாம் தரத்தை படிக்கப்பட படிக்கக்கூடிய ஒரு மாணவன் Sarith Dilshan அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இருபத்தி மூன்று வயதுடைய அந்த மாணவன் தொழில்நுட்ப பீடத்துல கல்வி கற்றுக்கொண்டு வந்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்துல அங்க இருக்கக்கூடிய சீனியர்மார் இவங்களை போட்டு வதைப்படுத்தின காரணத்தினால வீட்டுக்கு வந்த மாணவன் வீட்டுக்கு பின்பகுதியில தூக்கு போட்டு தன்னோட உயிரை மாய்த்து கொண்ட ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. இது மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நானே அதை பார்க்கும்போது எனக்கே மனசு வேதனையா இருந்துச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள் எதற்காக நடக்குது? கல்வி கற்கிறதுக்கு போறது மாணவன் என்று சொன்னா மாண்பான, அதாவது ஒரு உயர்ந்த ஒரு எண்ணம் கொண்ட ஒருத்தன் தான் மாணவன் அப்படின்னு சொல்றது. ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க, ஆசு என்றால் அச்சம் என்ற அர்த்தம், பயம் என்ற அர்த்தம். அப்ப பயத்தை தீர்க்கக்கூடியவர்கள் தான் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்களுக்கு பேரே இருக்குது. அப்படியாப்பட்ட ஆசிரியர்கள், அங்க கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த மாணவர்களை ஏன் இன்னும் சரி செய்யல அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. பல்கலைக்கழகத்துக்கு போறது தன்னுடைய கனவுகளை நனவாக்கி அதுல ஒரு பட்டத்தை பெற்று ஒரு நல்ல தொழில் கிடைக்கணும், நல்ல சமூகத்தில் ஒரு நல்ல பிரஜையாக வாழணும், நாட்டுக்கு ஒரு நல்ல சேவையை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட போகக்கூடிய மாணவர்கள் தோல்வி அடைந்து வரக்கூடிய நிலைமை ஏற்படுறது அங்க இருக்கக்கூடிய அந்த கல்வி சிஸ்டத்தின் காரணமாக. அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த சீனியர் மாணவர்களுடைய சொற்களை கேட்டா தான் அவங்க டியூட்டை குணம் தருவாங்க, அவங்க நோட்ஸை குணம் தருவாங்க அப்படின்ற பேர்ல அவங்க சொல்ற மாதிரி அவர்களுடைய சொல்லுக்கேற்ப இந்த புதிய மாணவர்கள் போயிட்டு செயற்படுறதும் அவர்களுடைய சொல்லெல்லாம் வேத வாக்காக நினைச்சு அதை கட்டாயம் செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலையை உருவாக்கி இதுவரைக்கும் பல்கலைக்கழகங்கள்ல இந்த Ragging என்ற பேர்ல சின்ன சின்ன விஷயம் செய்தது பிரச்சனை இல்லை. ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லலாம், அல்லது ஏதாவது ஒரு பொருளை வித்து காட்டு அப்படின்னு சொல்லலாம், அல்லது அவர்கள் செய்யக்கூடிய தொழில்நுட்ப பீடம் சொன்னா தொழில்நுட்பம் தொடர்பாக ஏதாவது ஒரு ஜோக்கை செய்யலாம். அந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு இங்க என்ன நடந்திருக்குது தெரியுமா? அந்த மாணவனை புத்தாண்டு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் முதல் ஆரம்ப காலத்துல இருந்து ரெண்டு வருட காலமாக ஒரு பல சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு வந்த ஒரு மாணவன் மனசால பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மாணவனுக்கு நடந்த விஷயத்தை அவங்களோட அம்மா அப்பா என்ன செய்யறாங்க, கண்ணீர் விட்டு அழுது சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, என் மகனுக்கு சட்டைக்கு குத்துற அந்த பின் இருக்குதானே, அந்த ஊசி பின் இருக்குதானே, அந்த பின்னால குத்தி இருக்கிற ஒரு மாணவன். அது மட்டும் இல்லாம இன்னொரு மாணவன் அந்த பிள்ளையை தள்ளி விட்டுற சந்தர்ப்பத்துல அந்த பிள்ளை போயிட்டு ஒரு சுவர்ல மோதி தலை அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களோட பெற்றோர் அழுது கண்ணீரோட சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்கும்போது உண்மையிலேயே கஷ்டமாக கடினமாக இருந்துச்சு. நம்மட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் இந்த மாதிரி போனா, நம்மளுடைய சகோதரனுக்கு இந்த மாதிரி நடந்தா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பெற்றோர் வந்துட்டு பாடசாலைக்கு மாணவர்களை அனுப்புறது, பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை அனுப்புறது ஒரு நல்ல கல்வியை கற்று நல்ல சேவையை செய்யக்கூடிய ஒரு நாட்டுக்கு நல்ல பிரஜையாக வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான். பெற்றோர்கள் கூட சொல்லிக் கொடுக்கிறது இல்லையா, இவங்களுடைய பெற்றோர்கள் கூட சொல்லிக் கொடுக்கலையா, இந்த இந்த இடத்துக்கு நீ படிக்க போகிறாய் மகனே, நீ படிக்க போன சந்தர்ப்பத்தில் படிப்புல கவனத்தை செலுத்து, அது மட்டும் இல்லாம மற்றவங்களோட அன்போட பழகு அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கலையா? அப்படி இல்லை, அங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்மார், அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்மார், அவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான்கள் சொல்லிக் கொடுக்கலையா, இந்த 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 மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்து கொள்ளணும், நாங்கள் எல்லாரும் அன்போட ப பகிர்ந்து கொள்ளணும், எல்லோரும் சமமாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள்ட்ட கேட்டா என்னன்னு சொன்னா, சவால்களுக்கு முகம் கொடுக்கணும், அதுக்காகத்தான் இப்படியாப்பட்ட சவால்களை நாங்கள் கொடுக்கிறோம், இந்த சவால்களை இவங்க வெற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சவால்களை கொடுங்களேன். ஏன் இந்த மாதிரி கேவலம் நடந்து கொள்றீங்க? என்ன நடந்திருக்கு தெரியுமா? அந்த பொடியன் ஷோர்ட் உண்டு, அதாவது இந்த அரைக்கலிசன் இருக்குதானே, அரை அரை ட்ரௌசரை போட்டுக்கொண்டு அந்த பொடியன் வந்திருக்கிறான். வந்த சந்தர்ப்பத்தில் அந்த பொடியன் கழுசனை கலட்டி அந்த பொடியனை நிர்வாணத்துக்குள்ளாக்கி லே கேர்ள்ஸுக்கு முன்னால் நடக்க வச்சு இன்னொரு ரூம்ல இருந்து அடுத்த ரூமுக்குள்ள அந்த பொடியனை அந்த நிர்வாணமாக கொண்டு போன காரணத்தினால அந்த பொடியன் மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது. பாதிக்கப்பட்ட காரணத்தினால அந்த பொடியன் வீட்டை வந்து நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அந்த அந்த விஷயம் நடந்து அதுக்கு அடுத்த அண்டும் அவுர்து உற்சவைன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது சிங்களாக்களுடைய பெருநாட்கள் இருக்குது, அந்த பெருநாட்களுக்கு வந்துட்டு அந்த பெருநாள் வைபவம் ஒன்று வைப்பாங்க. அந்த வைபவத்தில் போட்டிகள் அது இதெல்லாம் நடக்கும். அந்த சந்தர்ப்பத்திலையும் அவனை பைட்டாக்கி அவனை பத்தி அவனை அவனை தூண்ட வச்சு அவனை மனசை கஷ்டப்படுத்தினதுக்கு பின்னால அந்த மாணவன் வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு என்ன செய்திருக்கான்னு சொன்னா, பின்பக்கம் போயிட்டு தன்னை கழுத்துல கைத்த போட்டு தொங்கி இருக்கிறான். உயிர் அப்பாவித்தனமா போயிருக்குது. இந்த மாணவர்கள் அந்த இந்த பல்கலைக்கழகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மாணவர் சக்தின்னு ஒன்று இருக்குது. இவங்களெல்லாம் இந்த தேர்தல் காலத்தில எல்லாம் கதைச்சு கொண்டிருந்தாங்க. அவர்களுடைய இந்த கொள்கை புத்தகம் இருக்குதானே, அந்த புத்தகத்திலே பதினெட்டாவது பகுதியில பல்கலைக்கழகங்கள்லயோ பொது இடங்கள்லயோ மக்களுக்காக வேண்டி துன்புறுத்தல்ல இருந்து விடுபடணும், அந்த விஷயத்தில இருந்து நாங்கள் விடுபடுறதுக்காக வேண்டி மக்களுக்கு கொடுத்த வாக்களிப்பை நாங்கள் அந்த அந்த வாக்கை நாங்கள் காப்பாற்றுவோம் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குதானே, அந்த பகுதியை வச்சு பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலே உள்ள மாணவர்கள் சக்தி என்று இருக்கக்கூடிய அந்த டீம் கூட இந்த விஷயத்தை நிப்பாட்டுறதுக்கு இதுவரைக்கும் முயற்சி செய்யல. நீங்க பார்லமெண்டத்துக்குள்ளேயும் போய் கதைக்கிறீங்க, பார்லமெண்டத்துக்குள்ளேயும் இன்னும் இருக்கிறீங்க. நீங்க இந்த போராட்ட காலத்துல இந்த அரகல டைம்ல எல்லாம் வந்து ரோட்ல மாணவர்களாக ஒரு கூட்டமாக வந்தீங்க, பெருமைப்பட்டம் நாட்டுக்காக வேண்டி வாரீங்கன்னு சொல்லி. ஆனா அந்த நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு மாணவன் அந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் போது அப்படியாப்பட்ட ஒரு மாணவன் தன் உயிரை மாய்த்து கொள்ளும் அளவுக்கு மன உளைச்சலுக்கு உள்ளாகி அந்த மாணவன் விழுற அளவுக்கு நடக்குதாக இருந்தா அங்க நடக்கக்கூடிய சிஸ்டத்தை நீங்க மாத்துறதுக்கு ட்ரை பண்ணல. நாட்டில் இருக்கிற பிரச்சனையை மா மாற்றிக்கொள்றதுக்கு செய்யலாம், அதுக்கு முன்னால பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நிச்சயமாக நீங்க முன்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். பெற்றோர்களை உங்களுக்கு கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், உங்களுடைய மாணவர்களை நீங்க பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பும் போது அங்க இருக்கக்கூடிய மாணவர்களோட ஒற்றுமையாக வாழுங்க. நீங்க சீனியர் ஆகினதுக்கு பின்னாலையும் ஜூனியர் மாணவர்கள் வார சந்தர்ப்பத்தில் அவர்களோடையும் சமமாக பழகிக்கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லிக் கொடுங்க. ஆசிரியர்கள், ஆசான்கள், ப்ரொஃபஸர்மார்கள்லாம் படி படிச்ச படிச்சவங்க தான் நீங்க எல்லாம். உங்களுக்கெல்லாம் கேட்டுக்கொள்ற ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, இந்த மாணவர்கள் இந்த Ragging பண்றன்ற பேர்ல மக மாணவர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாகிறதுக்கு பிறகு எப்படி படிக்கிறதுக்கு எண்ணம் வரும், என்ன மாதிரி கஷ்டங்களுக்கு உள்ளாகும், ஏன் அவங்க அதை செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த மாணவர்கள் எதற்காக அந்த அவங்க சொல்ற சொல்ல கேட்கிறாங்கன்னு சொன்னா, இவங்க சொல்றதை கேட்டா தான், இவங்களோட ரெக்கிங்குக்கு நாங்கள் உள்ளாகினா தான் இவங்க நமக்கு டியூட்டையோ அல்லது நமக்கு டிப்ஸையோ நமக்கு பேப்பர்களையோ பாஸ் பேப்பர்களையோ நமக்கு அந்த படிக்கக்கூடிய விஷயங்களையோ அவங்கள்ட்ட இருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். அவங்க படித்த விஷயத்தை நாங்கள் வாங்கிக்கொள்ளணும், அதுக்காக அந்த மாதிரி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி, படிப்புக்காக வேண்டி அவங்க சொல்றதை கேட்குறாங்க. அப்பம் வித்து காட்டுன்னு சொல்றது ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. அப்பம் வித்து காட்டுன்னு சொல்லி அந்த மாதிரி சின்ன விஷயத்தை சொல்லலாம். இல்லாட்டி ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லாட்டி ஏதாவது ஒன்று வித்து காட்டு அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி இந்த நட்டை கலட்டி காட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒன்று தொழில்நுட்ப ரீதியாகவோ இல்லை அவங்களோட என்னென்ன ஃபேக்கல்ட்டியில் அவங்க படிக்காங்களோ அந்த ஃபேக்கல்ட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜோக்கை செஞ்சு பயன்படுத்தலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் விட்டுட்டு இவங்க கலசனை கலட்டி என்னத்தை பார்க்குறாங்க? இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் நடக்கக்கூடிய யுத்தத்தில் ராக்கெட் லான்ச் பண்றதுக்கு ராக்கெட்டை பார்க்கறதுக்கா, இல்லை தோட்டாவை பார்க்கறதுக்கா, என்னது என்னத்தை என்னத்தை பார்க்கறதுக்கு? அப்படி ஒரு மென்டல் தனம் உங்களுக்கு இருக்குமாக இருந்தா இந்த இந்த மாணவனை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிய சீனியர் மாணவர்களுக்கு நான் சொல்றேன், அவன்ட கலசனை கலட்டி அவன்ட ட்ரௌசரை கலட்டி என்னத்தடா நீங்க பார்க்க போறீங்க? நீங்க எல்லாம் மண்டைக்குள்ள என்னத்தை வச்சிருக்கீங்க? உங்களோட பெற்றோர் உங்களுக்கு ஒழுங்கா கல்வியை கற்று தரலையா? உங்களோட பெற்றோர் உங்களுக்கு ஒழுங்கா சொல்லி தரலையா? நல்லா பழகுங்கன்னு சொல்லி தரலையா? உங்களுக்கு படிப்பிச்ச ஆசிரியர்கள் நல்ல விஷயங்களை சொல்லி தரலையா? பல்கலைக்கழகத்துக்கு போகும்போது இப்படி இப்படி நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி உங்களுடைய பிரின்சிபல்மார், உங்களுடைய ஆசிரியர்கள் இதெல்லாம் சொல்லி தரலையா? பாடசாலையில கல்வி கற்கும் போது பாடசாலையில் இப்படி இப்படி தான் நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சமூக கல்வின்ற பேர்ல, குடியேற்கல்வின்ற பேர்ல மற்றவர்களோட எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அஞ்சாம் ஆண்டுல சுற்றாடல் பாடத்திலிருந்து ஆரம்பிச்சு சிவிக்ஸ் பாடத்துல இருந்து எல்லா விஷயத்தையும் பயன்படுத்தி கொண்டு வந்து ஏ லெவல் டைம்ல ஏ லெவல் பாஸ் ஆயினதுக்கு பின்னால யூனிவர்சிட்டிக்கு போறதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு கூட்டம் வச்சு அங்க இப்படியாப்பட்ட விஷயங்கள் நடக்கும், இதுகளை தாங்கிக் கொள்ளுங்க, சவால்களுக்கு முகம் கொடுங்க, மற்ற மாணவர்கள் நீங்க நடந்து நடந்து கொள்ற விதமெல்லாம் உங்களோட ஆசிரியர்கள் உங்களுக்கு சொல்லி தரலையா?
படிச்சு தரலையா உங்களுக்கு? உங்களுக்கு மண்டைக்குள்ள களிமண்ணா இருக்குது, இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறீங்க. இப்படி நடந்த காரணத்தினால ஒருத்தருடைய உயிர் போயிருக்குது. இதுக்கு நீங்க எப்படி வகை சொல்ல போறீங்க? நீங்க சொல்லுங்க பாப்போம். அவங்களோட பெற்றோர் எவ்வளவு கனவோட இருந்திருப்பாங்க. என் மகன் படிச்சு வெளியால வரும்போது ஒரு பட்டத்தோட வருவான், என் மகன் ஒரு மெடலோட வருவான் அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருப்பாங்க. அவங்க அந்த ஆசையோட இருந்திருப்பாங்க. அந்த மகனுக்கு மெடலுக்கு பதிலாக நீங்க தூக்கு கயிறு கொடுத்துட்டீங்களடா, நீங்க எல்லாம் மனுஷனுங்களா? ஆ, ஆசிரியர்களை தயவு செய்து உங்களுடைய உங்களுடைய மாணவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பொதுவான விஷயங்களை கற்றுக் கொடுங்க. மாணவர்களோட சமூகத்தோட எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு அடிப்படை கல்வியை நீங்க கற்றுக் கொடுங்க. யூனிவர்சிட்டிக்கு போற போகும்போது யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய படிப்பிக்கக்கூடிய ப்ரொஃபஸர்மார் உங்களோட லெக்சர் ஹாலில் மாணவர்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து அல்லது ஒரு நிமிஷமாவது எடுத்து இந்த ரெக் பண்ற விஷயத்தை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. பல்கலைக்கழகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மாணவர் சக்தின்னு இருக்கிறீங்களே, பொதுக்கூட்டங்கள் வைக்கிறீங்கன்னு, பல்கலைக்கழகங்களோட தொடர்பு வச்சிருக்கிறீங்கன்னு, அந்த மாணவர்களை ஒரு லீவு நாளை எடுத்து ஒரு ஃப்ரீயான ஒரு ட்ரிப் ஒன்று போற மாதிரி போயிட்டு அந்த இடத்துல வச்சு சில விஷயங்களை நீங்க சொல்லிக் கொடுங்க. பொதுவான விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க. ஒரு மனிதன் மனசு கஷ்டப்படுற அளவுக்கு வச்சுக்கொள்ளாதீங்க. பிரபாகரனுக்கிட்ட இருந்து நாட்டை மீட்டெடுத்துட்டாங்கன்னு பெருசா பீத்தி கொள்றீங்களே, இந்த யூனிவர்சிட்டிகளை நீங்க மீட்டெடுத்துட்டீங்களா சொல்லுங்க பாப்போம். பிரபாகரனுக்கிட்ட இருந்து இல்ல, இந்த இந்த கேவலங்கட்ட இந்த கேவலங்கட்ட இனத்துக்கிட்ட இருந்து நீங்க அதை மீட்டெடுத்துட்டீங்களா? இல்ல. நிச்சயமாக இந்த விஷயங்கள் இது நான் கதைக்கிறது வந்துட்டு இந்த பட்டலந்த வதை முகாமை பத்தி இல்ல, யூனிவர்சிட்டியில இருக்கிற வதை வதையை பத்தி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். யூனிவர்சிட்டியில் நடக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் நடக்கக்கூடிய சித்திரவதை என்ற பேர்ல அவங்களுக்கு கொடுக்கிற தண்டனைகள் இருக்கு தானே, சித்திரவதை சித்திரவதை செய்யறாங்கன்னு அந்த தண்டனைகள் அந்த சித்திரவதைகளை நான் உங்களுக்கு சொல்றேன். விளங்கிட்டா? தயவு செய்து இதெல்லாம் புரிஞ்சு நடந்து கொள்ளுங்க. இப்படியாப்பட்ட உயிர்கள் இனி போகாம இருக்கிறதுக்காக வேண்டி நீங்க நடந்து கொள்ளுங்க. இந்த இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கு இந்த வாயிலிருந்து கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வரும். ஆனா என்ன செய்யறது, நம்ம எல்லோரும் நம்மளுடைய சமுதாயம், என்னுடைய பெற்றோர், எனக்கு படித்து தந்த ஆசிரியர்கள், என்ன என்ன கண்காணிச்ச நல்ல மனிதர்கள் எல்லாம் எனக்கு சொல்லி தந்தது கெட்ட கெட்ட மாதிரி பேசாதீங்க, கெட்ட மாதிரி நடந்து கொள்ளாதீங்கன்னு தான் சொல்லி தந்திருக்காங்களோ தவிர இந்த மாதிரி கெட்டு போய் நடந்து கொள்ளுங்க, கெட்ட விதமா சொல்லுங்க, கெட்ட விதமா பேசுங்க, மற்றவங்களோட மற்றவங்களை துன்புறுத்துற மாதிரி நடந்து கொள்ளுங்க, மற்றவங்களுடைய மனசு நோகுற மாதிரி நடந்து கொள்ளுங்கன்னு எங்களுக்கு சொல்லி தரல. அதனால தான் நானும் இந்த முறை இந்த பேசுற இந்த பேச்சை அப்படியே நினைச்சு கொள்ளுங்க. நீங்க கெட்ட வார்த்தையில பேசுறான்னு நினைச்சு கொள்ளுங்க, ஒரு பாரமான வார்த்தையில பேசுறான்னு நினைச்சு கொள்ளுங்க. உரைக்குதா உங்களுக்கு? உங்களுக்கு உரைச்சால் உங்களுக்கு மனசுல ஒரு ரோசம் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா, உங்களோட பெற்றோர் உங்களுக்கு சரியான கல்வியை கற்றுத்தந்தால், உங்களுடைய ஆசிரியர்கள் சரியான கல்வியை கற்றுத்தந்தா, அதை நீங்க மதிக்கிறீங்களா இருந்தா, நீங்க ஒரு மனுஷனா இருந்தா, மிருகங்கள் கூட தன்னுடைய குட்டிகளை தன்னுடைய மற்ற மற்ற இனங்களோட சரியா சமமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்குது. அந்த மிருகங்களை விட கேவலமா இருக்கிறீங்களே நீங்களாம். எனவே அனைவரும் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள், விசேஷமாக பல்கலைக்கழக மாணவர்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ரெக் பண்ணுங்க வேணாம்னு சொல்லல, ரெகிங்கை நிப்பாட்டுங்கன்னு சொல்லல, இந்த ரெகிங்ன்ற பேர்ல துன்புறுத்துறதை நிப்பாட்டுங்க தயவு செய்து. விளங்கிட்டா? சும்மா நோமலா செய்யுங்க, நோமலா ஏதாவது ஒன்று செஞ்சு காட்ட சொல்லுங்க, ஒரு சித்திரத்தை வரைஞ்சு காட்ட சொல்லுங்க, அந்த மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க. தயவு செய்து இந்த கல்சனை கலட்டுறது, கேர்ள்ஸுக்கு முன்னால வந்துட்டு அந்த மாணவர்களை அவமானப்படுத்துற விஷயங்கள்ல இருந்து தவிர்த்து கொண்டு நல்ல கல்வியை கற்றுக்கொண்டு இந்த நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல பிரஜையாக வாங்கன்னு சொல்லி மனசார கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.